அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஆண்டவரே, இடைவிடாத மன்றாட்டு எவ்வளவு வல்லமையானது என்பதை நீர் தெளிவுபடுத்துகிறீர். அந்த கைம்பெண் தனக்கென்று யாரும் இல்லாதவள், ஆதரவளிக்க நான் இருக்கிறேன் என்ற தைரியம் நம்பிக்கையும் கொடுக்க துணையாய் இருக்க யாரும் இல்லாதவள். அவளுக்கு வேண்டிய நீதியை பெற்றுக் கொடுக்க யார் துணையுமின்றி தன்னந்தனியாக போராடுகிறாள். அவளின் மனம் தளராத இடைவிடாத போராட்டம் நீதி கிடைக்கவே கிடைக்காது என்ற இடத்தில் நீதியை பெற்றுக் கொடுத்தது. நம் இறைவன் எவ்வளவு அன்பானவர், இரக்கம் நிறைந்தவர், கேட்டவுடன் கொடுக்கக்கூடியவர். உன் குரலை கேளாது போய்விடுவாரா? உன்னை கைவிட்டு விடுவாரா? விடவே மாட்டார். தாவீதின் மகனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்ற பர்த்திமேயும் சோர்ந்து போகாத ஜெபம் பார்வை கிடைத்தது. கனனேய தாய், இவள் நமக்கு பின்னே கத்திக்கொண்டு வருகிறாளே என்ற எரிச்சல் குரல்கள் தயங்கவில்லை, கதறுகிறாள். மகளுக்கு சுகத்தை பெற்றுக்கொள்கிறாள். ஆண்டவரே, சோர்ந்து போகாத, தளர்ந்து போகாத விசுவாச ஜெப மனதை எமக்கு தாரும். நாங்கள் மனமுடைந்து போகிறோம். உம்மீது அசைக்க முடியாத ஆழமான நம்பிக்கையை நாங்கள் வைக்கும் பொழுது எங்களுடைய வாழ்வில் என்ன நேர்ந்தாலும் நீர் எங்கள் கரங்களை பிடித்தெங்களை வழிநடத்துவீர் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையோடு இந்த நாள் முழுவதும் வாழச் செய்யும். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.